பொதுமக்கள்ங்கிற தரப்புங்கிற பேரில் இப்போ இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி தான் இந்த மாதிரி இதெல்லாம் கருத்துக்கள்லாம் இப்போ வந்து பரப்புவாங்க. ஏன்னா இவங்களை அரசு செயலிழந்து விட்டது, புரியுதுங்களா? அது பதினோரு மணிக்கு போகிறாங்க, பன்னெண்டு மணிக்கு போகிறாங்கங்கிறது கொஸ்டின் கிடையாது. இங்கே வந்து இது இவர்களாக இட்டுக்கட்டி இந்த பரப்புகிறாங்க. இப்போ என்னன்னா, இப்போ அந்த கொஸ்டின் அப்படியே திரும்புது பார்த்தீங்களா, அந்த பெண்ணை நோக்கி, பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நோக்கி திரும்புது பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்க பண்ணுற வேலை.
சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக, நிச்சயமாக. நான் என்ன சொல்கிறேன், இதே இது வந்து வேற ஒரு அரசாங்கத்தில் ஆளுகின்றவர்கள் தான் நடந்திருந்தா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சும்மா இருந்திருக்குமா? இந்த அக்கா கனிமொழி எங்கே போனாங்க? எதுக்கு எடுத்தாலும் வந்து பேசுவாங்களே. செய்தித்தாளில் பார்க்குறப்ப அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து மது வந்து கள்ளத்தனமாக விற்கப்பட்டிருந்திருக்குதுங்கிற ஒரு தகவல் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இன்னும் கஞ்சா புழக்கம் வந்து அங்கே நிறையா இருந்திருக்குங்கிறதையும் செய்தித்தாள்கள் பார்க்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி காவல்துறை ஏன் அனுமதித்தது? நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் சுவடு ஆறுறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு நிகழ்வு, அது மூன்று நபர்கள் வந்து இந்த மாதிரி அந்த மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்கன்னா இதோட போக்கு என்ன காட்டுது? அப்போ காவல்துறையை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறம்பட கையாளவில்லை. காவல்துறை வந்து அவர்களுடைய பணியை செய்ய விடாமல் ஆளுகின்ற வர்க்கம் வந்து தடுக்குதோங்கிற சந்தேகம் கண்டிப்பாக எழுகிறது.
ம்.
இது எதை வச்சு நம்ம பார்க்கணும்னா,
ம். Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல வழக்கறிஞர் வைகை ஆனந்த் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான நாடு எதுன்னு பார்த்தா தமிழ்நாடு தான் சொல்லிட்டு மற்ற மா மற்ற மாநிலங்களில் இருக்கவங்க, நாட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பெருமையாக பேசிகிட்டு இருந்த ஒரு நேரத்தில் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை ரொம்ப அந்த ரொம்ப என்ன சொல்கிறது அதிகப்படியாக நடந்துட்டு இருக்கு சார். இதுக்கு வந்து நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறதா, காவல்துறையை குறை சொல்கிறதா, இல்லை மக்களுடைய என்ன போக்குன்னு புரியல. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அதில் மக்களோட போக்கு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வர்றதுக்கு முன்பு வரைக்கும் நீங்கள் கூறியது போல் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாகவும் அந்த பாலியல் வன்கொடுமைகள் இல்லாத ஒரு மாநிலமாக தான் இருந்தது.
ம். ம். ம்.
இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் இந்த பாலியல் வன்முறை கலாச்சாரம் வந்து பெருகியிருக்கு, புரியுதுங்களா?
ம்.
அதனால் வந்து இது இப்போ சமீபம் கிடையாது. இந்த நான்கரை ஆண்டுகளாக நீங்கள் அந்த ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா, குற்ற ஆவணம் இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப் இந்த நான்கரை ஆண்டு காலங்களில் தான் அந்த குற்ற வ வழக்குகள் வந்து இந்த பாலியல் வழக்குகள் இதெல்லாம் வந்து அதிகரித்திருக்கிறது.
ம். ம்.
ஸோ அரசாங்கம் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்.
ம். ம்.
ஏன்னா அரசு ஆளுகின்றவர்கள் வந்து திறம்பட ஆளவில்லை, அதாவது ஆட்சியை செய்யலை. இவங்க வந்து இவங்க கலெக்ஷன் அடிக்கிறது, கமிஷன் அடிக்கிறதெல்லாம் இவங்க இருக்காங்களே தவிர, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா காவல்துறையும் சரி, காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
ம்.
காவல்துறை வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை.
ம்.
ம்.
இது தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அவர் என்ன கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறாரா? ஏன்னா நேற்று வந்து முன்தினம் நேற்றைய முன்தினம் இரவு இந்த கோயம்புத்தூரில் வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி மூன்று காமுகர்கள் வந்து ஒரு இளம் பெண்ணை வந்து ஒரு மாணவியை வந்து பாலியல்
பின்னாடி ம் இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கூட அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் கூட ஒரு ஆண் துணை இருந்துமே இருந்துமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா ரொம்ப அதிர்ச்சிக்குள்ள ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். அவங்க வந்து ஆண் நண்பருடன் அந்த மாணவி இருக்கிறார், காரில் உட்காந்துருக்கிறாங்க. மூன்று நபர்கள் போய் இந்த மாதிரி அந்த உடனே இந்த நண்பரை அடித்து போட்டு விட்டு அந்த பெண்ணை ஒன்றரை கிலோமீட்டர் இழுத்து போயிருக்காங்க. இன்றைக்கி பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெளிவாக எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இழுத்துட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க, பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க.
ம்
இது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நண்பர் கூட இருக்கிறப்பே இந்த மாதிரி நடந்ததுன்னா இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டிலையும் நடந்துச்சு.
ம் யூனிவர்சிட்டி ஆமாம்.
அண்ணா யூனிவர்சிட்டிலையும் அந்த மாணவிக்கு ஏற்பட்ட நிகழ்வுங்கிறது வந்து அந்த துன்பியல் நிகழ்வுங்கிறது கூட வந்து அவங்களோட நண்பர் இருந்தார்.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப தான் அந்த காமுகன் வந்து இந்த மாதிரி மிரட்டினா இது பண்ணால் அது அந்த கேஸ் வந்து அது வேறு மாதிரி போச்சு, அது ஒரு மாதிரி அது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பண்ண ம் ம் ம்
இப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் கோயம்புத்தூரில் நடந்திருக்கு.
ம் ம்
என்ன சொல்கிறேன், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் நம்ம அந்த சுவடு ஆறுறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு நிகழ்வு, அது மூன்று நபர்கள் வந்து இந்த மாதிரி அந்த மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்கன்னா இதோட போக்கு என்ன காட்டுது? அப்போ காவல்துறையை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறம்பட கையாளவில்லை அப்படிங்கிறது தான்.
ம் ம் ம்
ஏன்னா காவல்துறை அவர் கட்டுப்பாட்டு தான், அவர் தானே சொல்வார், யாருமே குறை சொல்ல முடியாத, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு.
ம்
அந்த மாடல் ஆட்சி இன்னைக்கு என்ன ஆயிருக்கு?
ம்
யாருமே த குறை சொல்ல முடியாத இன்னைக்கு என்ன, இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது இவங்க வந்து காவல்துறையை வந்து சிறப்பாக செயல்படுத்தியிருந்தாங்கன்னா, காவல்துறை கட்டுக்கோப்பாக இருந்த இருந்ததுன்னா இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்குமா?
ம் ம்
அதாவது இந்த நிகழ்வு வந்து நம்ம பார்க்குறோம், இந்த மாதிரி தினந்தோறும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம் ம் ம்
டெய்லி பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து பாலியல் வழக்கு சம்பந்தமான செய்தித்தாள்கள் வந்துட்டு இருக்கு. இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து எதையுமே சொல்கிறது கிடையாது.
இப்போ வர வர வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இது எதனால் வருதுன்னா போதை கலாச்சாரம் தான்.
ம்
அதனால் வர்ற விளைவுகள் தான் இந்த மாதிரி. இன்னொன்று, காவல்துறை வந்து அவர்களுடைய பணியை செய்ய விடாமல் ஆளுகின்ற வர்க்கம் வந்து தடுக்குதோங்கிற சந்தேகம் கண்டிப்பாக எழுகிறது.
ம் ம்
இது எதை வச்சு நம்ம பார்க்கணுன்னா, கள்ள கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சாவு இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் வந்து நிறைய ஆறாக பெருகி ஓடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டசபையில் வந்து சொல்கிறார். அதை ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வரணும். சபாநாயகருக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வரணும்னே சட்டசபையில் சொல்கிறாங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து செவிசாய்த்திருந்தால், இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அறுபத்தெட்டு பேர் வந்து மரணம் வந்து கண்டிப்பாக நிகழ்ந்திருக்காது. அங்கே எந்த தைரியத்தில் விற்கிறாங்க? அவங்க வந்து ஆளுகின்ற வர்க்கம் வந்து அங்கே இருக்க அரசியல்வாதிகள், ஆளுகின்ற அரசியல்வாதிகள் நமக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள்ங்கிற தைரியம் தான் அவங்களுக்கு வருது. இன்னொன்று, போலீஸ் ஏன் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு இதில் சொல்லி முடிச்சிடுறேன்.
சார் அது ம். ம்.
போலீஸை யார் கட்டுப்படுத்துகிறா?
ம்.
போலீஸு பிடிக்கணும்னு என்ன இருக்குங்க? காவல்துறை நம்ம குறை சொல்லி தவறு கிடையாது. அவங்க வந்து அவங்க பணியை வந்து ஃப்ரீயாக விட்டாங்கன்னா அவங்க பணியை வந்து திறம்பட செய்வார்கள். தமிழக காவல்துறைக்கு நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்லா பண்ணுறவங்க இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களுக்கு ஆளுகின்ற வர்க்கம் வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அவங்க எப்படி அவங்கள வந்து ஃப்ரீ ஹேண்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அதில் கொஸ்டின்.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வில் நடக்குது.
இதில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த மூணு குற்றவாளிகளை வந்துட்டு உடனே காவல் தனிப்படை ஒரு ஏழு பேர் வச்சு தனிப்படையை அமைச்சு காலில் சுட்டு கொன்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பேருமே வந்து குற்ற பின்னணியில் உள்ளவங்கன்னு சொல்லியிருக்காங்களே சார்.
ம்
இப்போ குற்றம் வந்து அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்ல வராங்களா, இல்லை இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி தைரியமாக செய்வாங்க அப்படிங்கிற?
இல்லை, குற்ற பின்னணியில் ஆல்ரெடி குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்க மறுபடியும் மறுபடியும் குற்றம் செய்கிறாங்கன்னா அவங்க முன் முன்னாடி செய்த குற்றத்திற்கு இவங்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன?
ம் ம்
அப்போ அந்த வழக்கின் சாராம்சம், அந்த வழக்கு உரிய முறையில் விசாரணை நடந்து இவங்க ஸ்பீடாக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைத்திருந்தால் மறுபடியும் இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம்
இன்னொன்று அந்த இதில் பார்த்தேன், நீங்கள் சொன்னதுனால ஏழு தடிப்படை அமைச்சாங்கிறத பார்த்தாங்க.
ம் ம்
செய்தித்தாளில் பார்க்குறப்ப அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து மது வந்து கள்ளத்தனமாக விற்கப்பட்டிருந்திருக்குதுங்கிற ஒரு தகவல் நம்ம பார்க்குறோம். இன்னும் கஞ்சா புழக்கம் வந்து அங்கே நிறையா இருந்திருக்குங்கிறதையும் செய்தித்தாள்கள் பார்க்கணும்.
ம் ம்
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி காவல்துறை ஏன் அனுமதித்தது? இப்போ அந்த ஏரியாவில் வந்து அனுமதிக்கப்படாத ஒரு இது வந்து மதுக்கூடம் வந்து நடந்திருக்குங்கிற மாதிரி செய்தித்தாளில் வருது.
ம் ம்
ஸோ இது காவல்துறைக்கு முன்பே தெரியாதா?
ம்
அதே மாதிரி அந்த ஏரியாவில் வந்து போதைப் பொருள் வந்து நிறையா புழக்கம் இருக்குங்கிறதையும் இன்னைக்கு செய்தித்தாளில் பார்க்குறோம்.
ம்
இதெல்லாம் காவல்துறை முன்பே முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி ஒரு துன்பியல் நிகழ்ச்சி நடந்திருக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே கொஸ்டின்.
இன்னொரு விஷயம் நம்ம கண்கூடா பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் கோயம்புத்தூர்ல தொடர்ந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியான நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான சாட்சியங்களை நம்ம மீடியாலாம் பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அந்த இடத்துல இருக்க காவல்துறை இதை எதுவுமே கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கான பவர் இல்லையா?
கோவைன்னு இல்லைங்க, தமிழகம் முழுவதுமே பவர் இருக்குது. அவங்க பவர் செய்ய விட்டாதானே, அவங்க பணியை சிரமோட செய்ய விட்டாதானே, ஃப்ரீ ஹேண்டாக விட்டால் தான் அவங்க வந்து அவங்க பணியை வந்து சிறப்பாக செய்வாங்க. ஏதோ ஒரு நிர்பந்தம் ஆளுகின்றவர்களால் ஏதோ ஒரு நிர்பந்தம் அந்த காவல்துறை அதிகாரிக்கு அங்கே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கே சலிப்பு வந்துடும். நம்ம பாட்டு பேசாமல் இருந்துட்டு போயிடுவோம், நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
புரியுதா? இதுதான் காரணமே தவிர காவல்துறை வந்து சிறந்த காவல்துறை தான் தமிழகத்தில். இந்த ஆளுகின்ற வர்க்கத்தின் அழுத்தத்தினால்தான் அவர்கள் கை கட்டப்பட்டுள்ளன அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ஒரு சிலரோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்டைமில் உனக்கு தனியாக போய் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கான காரணம் ஏன் வந்து நீ படிக்கிற ஒரு மாணவி, உனக்கு அந்த டைமில் போய் ஒரு பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை ஏன் உருவாக்குனீங்க அப்படின்னு சில பேர் பொதுமக்களுடைய தரப்பு ஆதங்கமும் அதுவாக தானே இருக்குது.
இல்லைங்க, அது பொதுமக்கள்ங்கிற தரப்புங்கிற பேரில் இப்போ இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி தான் இந்த மாதிரி இதெல்லாம் கருத்துக்கள்லாம் இப்போ வந்து பரப்புவாங்க. ஏன்னா இவங்களை அரசு செயலிழந்து விட்டது, புரியுதுங்களா? அதாவது மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு பெண் வந்து தனியாக நடந்து போகும்போது தான் உண்மையான சுதந்திரம்னு சொன்னார். இவர் என்ன, இவர் தான் பெரிய இராணுவ கட்டுப்பாடு ஆட்சி நடத்துகிறாருல்ல, இரும்பு கடன் கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிலாம் டைலாக்லாம் விட்டார்ல.
அடக்குவேன். ஆமாம்.
அப்போ நீங்கள் ஆளுகின்ற இந்த மாநிலத்தில் இந்த மாதிரி நடக்குதுன்னா அது பதினோரு மணிக்கு போகிறாங்க, பன்னெண்டு மணிக்கு போகிறாங்கங்கிறது கொஸ்டின் கிடையாது. இங்கே வந்து இது இவர்களாக இட்டுக்கட்டி இந்த பரப்புகிறாங்க. இப்போ என்னன்னா, இப்போ இந்த கொஸ்டின் அப்படியே திரும்புது பார்த்தீங்களா, அந்த பெண்ணை நோக்கி, பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நோக்கி திரும்புது பார்த்தீங்களா? அதெல்லாம் இவங்க பண்ணுற வேலை. இவங்களோட கையாளத்தனத்தை வந்து மறைப்பதற்காக இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் மேலேயே பழிவை போடுவது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ரொம்ப கைவந்த கலை. இப்போ வேங்கைவயல் பிரச்சனை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தாங்களோ அவங்க மேலேயே திரும்பலையா அந்த வழக்கு வந்து.
ம். அவங்க மேலே திரும்ப. ம்.
இவங்க இதுதான் பண்ணுவாங்க. இவங்க திறம்பட ஆட்சி நடத்துறதுக்கு அருகதை கிடையாது உங்களுக்கு. அதனால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பழியை போடுவது தான் இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியின் பழக்கம் வழக்கமாக உள்ளது.
பெரும்பாலான இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை வந்து மாணவிகள் தான் குறிப்பிட்டு தாக்கப்படுற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கே, அது உண்மையா அப்படி?
இல்லைங்க, இது அதாவது நம்ம அண்ணா பல்கலைக்கழகமும் இப்போ கோயம்புத்தூர் விஷயத்தையும் பார்க்குறப்ப நமக்கு அப்படி தெரியலே தவிர, சிறுமிகள் முதல் முதியவர் மூதாட்டிகள் வரை இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் வருது.
ம். ம்.
மாணவிகள் மட்டும் கிடையாது. இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரத்தில் போகிறதுனால எல்லாம் எல்லா டயத்துக்கும் எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறதுனால அதோட வெளிப்பாடு தான் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் அந்த மாதிரி வந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு தவறிவிட்டது. மாணவிகள் மட்டும் கிடையாது, சிறுமிகள் முதற்கொண்டு மூதாட்டிகள் வரை தொடர்ந்து இந்த செயல்பாடுகள் இந்த திராவிட உருட்டு மாடல் வந்து நான்கரை ஆண்டு ஆட்சி காலம் தொடர்ந்து தொடர்கதையாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம். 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 ஸோ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக, நிச்சயமாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இதே இது வந்து வேற ஒரு அரசாங்கத்தில் ஆளுகின்றவர்கள் தான் நடந்திருந்தா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சும்மா இருந்திருக்குமா? இந்த அக்கா கனிமொழி எங்கே போனாங்க? எதுக்கு எடுத்தாலும் வந்து பேசுவாங்களே. தமிழகத்து இந்தியாவிலேயே தமிழகத்திலேயே இளம் விதவைகள்லாம் கூவுனாங்கல்ல, இன்னைக்கு எங்கே போனாங்க அவங்க வந்து? அவங்களும் ஒரு பெண் தானே.
அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்க எங்கே போனாங்க?
ம்.
புரியுதுங்களா? இந்த ஆட்சி வந்தால் இப்படி தாங்க இருக்கும் எப்பயுமே. இது வந்து இன்னைக்கு நேரத்தில் இவர்கள் ஆளுகின்ற பொழுது எல்லாம் இந்த மாதிரி குற்றச்செயல்கள் தொடர்ந்தும் நடைபெற்ற வண்ணம் தான் உள்ளன.
ம். சரி, இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியெல்லாம் திமுகவை எதிர்த்து மற்ற கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே இந்த மாணவியை குறித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக, பிஜேபி, இன்னொரு பக்கம் தவெகவை சார்ந்தவங்க கூட அந்த இதில் மீட் சேர்ந்திருக்கேன்னு இருக்காங்க.
ஆமாம்
இதில் க இன்னொரு விஷயம் என்னன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, வானதி சீனிவாசன் மேடம் இருக்காங்களா, தேசிய மகளிர் தனி பிஜேபி, அவங்களும் வந்து தீப்பந்தம் ஏறி தன்னுடைய எதிர்ப்பை பெரிய அளவில் காமிச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இதனுடைய அதிர்வலைகள் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இதோட இது வந்து பிரதிபலன் வந்து ரொம்ப அதிர்வலைகள் ரொம்ப பெரியதாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம் நம்ம வந்து.
ம். ம். ம்.
அதற்கு இது வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும். இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியை இந்த நிகழ்வுகளெல்லாம் தூக்கி எறிவதற்காக ஒரு காரணமாக நிச்சயமாக அமையும்.
ம்.
ஏன்னா மேற்கு வங்காளத்திலேயே வந்து இதை போன்ற ஒரு நிகழ்வு, மருத்துவக் கல்லூரி மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த நிகழ்வு வந்து இங்கே எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதுங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம்.
ம். ம்.
அப்படியான ஒரு தாக்கம் கண்டிப்பாக தமிழகத்தில் நிகழும். இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.